அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் சோதனைகளை நீக்கி செல்வம் என்ற பரக்கத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான இன்னும் ஆதாரங்கள் நிறைந்த ஒரு திக்ரை பற்றி தான் நாம் இன்றைக்கான பதிவில் பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லா, உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது. அதிலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இரண்டு பிரச்சனை என்னவென்றால் செல்வம் என்ற பிரச்சனை. தன்னிடம் செல்வம் இல்லை, தன்னிடம் பணம் இல்லை என்ற இந்த ஒரு பிரச்சனை. இரண்டாவது, தான் எதை செய்தாலும் அதில் ஃபித்னா ஏற்பட்டுவிடும், சோதனைகள் ஏற்பட்டுவிடும். ஒரு புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு தொழில் ஆரம்பித்தா அந்த தொழிலில் ஏதாவது ஒரு சோதனை வந்துடும். புதுசாக ஒரு வேலைக்கு எங்கிட்டா போவோம்னு பார்த்தா அங்கே வேலைக்கு போகிற இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனையாகி நம்ம வந்துடுவோம். அல்லது புதுசாக ஏதாவது வீடு கட்டுறோன்னு போனால் கட்டுறதுக்கு காசு இருக்காது. இது மாதிரி நாம் எந்த ஒரு செயலை தொட்டாலும் நமக்கு ஃபித்னா ஏற்பட்டுவிடும், சோதனை ஏற்பட்டுவிடும். இந்த இரண்டும் ஏற்படுவதற்கு மிக முக்கியமான காரணம், அல்லாஹ் நம்மின் மீது அருள் பொழியவில்லை, நம்மின் மீது பரக்கத்தை ஏற்படுத்தவில்லை. ஆக இந்த இரண்டும் கிடைத்து மூன்றும் கிடைக்க வேண்டுமென்றால் இந்த ஒரு திக்ரை நாம் ஓத வேண்டும். அல்லாஹ்வினுடைய அருள் கிடைத்து விட்டதென்றால் நம்மளுடைய சோதனைகள் நீக்கப்பட்டுவிடும். இரண்டாவது, நமக்கு செல்வத்தை அதிகப்படுத்தி அல்லாஹ் தந்து விடுவான். ஆக இந்த மூன்றும் ஒரே ஒரு திக்ரில் கிடைக்கின்றது என்றால் அது எவ்வளவு பெரிய சிறப்பு. ஆக கண்ணியமானவர்களே, எவர் ஒருவர் காலை மாலை 100 முறை இந்த ஒரு திக்ரை ஓதுவாரோ அவருடைய வாழ்வில் இருக்கக்கூடிய சோதனைகளை அல்லாஹ் நீக்கி விடுவான். இரண்டாவது, அவருடைய வாழ்வில் எப்பொழுதும் அவருக்கு பண கஷ்டமே ஏற்படாது, செல்வம் என்ற கஷ்டமே ஏற்படாது, செல்வம் என்ற பரக்கத்தை அல்லாஹு தாலா அதிகப்படுத்தி தந்து விடுவான். மூன்றாவது, அவரின் மீது அல்லாஹு தாலா அவர் ஓதக்கூடிய காலமெல்லாம் அருள் புரிந்து கொண்டே இருக்கிறான். ஆக இவ்வளவு சிறப்புகளை பெற்றுத்தரக்கூடிய அந்த திக்ர் தான் லா இலாஹ இல்லல்லாஹுல் முல்குல் ஹக்குல் முபீன் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி சாதிக்குல் வஅதல் அமீன் என்ற இந்த ஒரு திக்ரை யார் ஒருவர் காலை மாலை 100 முறை ஓதுகிறாரோ அவருடைய வாழ்வில் அல்லாஹு தாலா சோதனைகளை நீக்கி செல்வம் என்ற பரக்கத்தை அதிகப்படுத்தி அருள் என்ற மழையை பொழிகின்றான் என்று கூறுகிறார்கள். ஆக கண்ணியமானவர்களே, நம்மினுடைய வாழ்வில் சோதனைகள் நீங்கி செல்வத்தை நாம் அதிகப்படுத்தி இன்னும் அல்லாஹினுடைய அருளை பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நாம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். இந்த ஒரு பதிவு பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துஆ செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.